தமிழகத்தின் வெடிவெள்ளி தமிழர்களுக்கு எங்கெல்லாம் இந்த பாதிப்பு நாளும் தன்னோட அத்தனை வேலையும் வந்து நிற்கிற முன்னாடி நின்று தமிழருக்கு உதவி செய்கிற அவரை எப்படி கடவுள்னு சொல்கிறதா அப்பான்னு சொல்கிறதா அண்ணன் சொல்கிறதா எனக்கு தெரியல திருமாவளம் அண்ணன் அவர்களை அத்தனை பேரும் கை தடுங்க அத்தனை பேரும் ஒரு கை திட்டம் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனிதர் இருக்கிறனால தமிழர்கள் நிம்மதியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் எனக்கெல்லாம் இடையில ஒரு பத்து வருஷம் முன்னாடி தமிழ் பிரச்சனை தமிழன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது அவர் துணிஞ்சு நின்று எனக்காக போராடி இன்னைக்கு கில்ல காப்பாற்றுனது இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழங்கையில் இருக்க காரணம் அந்த மா மனிதர் தான் அந்த மாதிரி மனிதன் கூட நின்று பேசுகிறதுக்கே எனக்கு பெருமையாக இருக்குது சந்தோஷமாக இருக்குது அவர் நீண்ட ஆயளாக இருக்கணும் எனக்கு ரொம்ப ஆசை ஒன்று இருக்குது அந்த இடத்துல சொல்ல முடியல அவர்கிட்ட தான் சொன்னேன் அந்த ஆசை நிறைவேறணும் நான் இறவேண்ட வேண்டிக்கிறேன் அதே மாதிரி வேல்முருகன் அண்ணன் அவர்கள் அவர்களுக்கும் வந்து ஏன்னா தமிழர் அப்படின்னா எனக்கு இந்த இலங்கை இந்த இரவு பறவை பாட்டு படத்துக்காக அவங்களை கூப்பிட்டுறது சரியான ஒரு ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க மிக மிக அற்புதமான ஒரு ரெண்டு பேர் தேர்ந்தெடுத்துருக்காங்க நாங்கள் கூட இப்போ கோவாவில் இருக்கணும் ஆனால் அங்கே வந்தது காரணமே இந்த ரெண்டு சிங்கங்கள் இருந்திருக்கு இந்த சிங்கம் கூட நாங்கள் நிற்கணும் அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இலங்கை தமிழர்களுக்காக எப்போ எப்போது அந்த பிரச்சனை வந்து அத்தனை நேரம் போராடி திருமாவளம் அண்ணன் அவர்கள் அது வந்து எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும் ஆமா ஜெயிச்சமா தோத்தமான நமக்கு தெரியாது ஆனால் ஜெயிப்போம் தமிழர்கள் ஜெயிச்சே தீர்வோம் எந்த கடவுளையும் எங்கேயும் நம்ம தமிழை தோக்க மாட்டோம் வந்தாலே வாழ வைக்கிறதுக்காக நம்ம வந்து பெட்ரூம் மட்டும் வெளியே வந்து படுத்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது இல்லாமல் வந்தது யாராக இருந்தாலும் வெளியே வச்சுட்டு நம்ம உள்ளே இருக்கணும் உள்ள இருந்து நம்ம நம்மளை நம்ம காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கணும் இலங்கையில வந்து பாத்தீங்கன்னாக்க முதல்ல தமிழர்கள் தான் இருந்தாங்க அப்புறம் வடநாட்டில் இருந்து வந்து உட்காந்துச்சு எல்லாம் விளட்டிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டாங்க இவங்க எல்லாம் அகதியாக ஆகிட்டாங்க எத்தனை பேர் செத்தாங்க எத்தனை சகோதரிகள் என்ன மாதிரி கொலை பண்ணாங்க அதெல்லாம் நம்ம பார்த்தோம் கண் கலங்கணும் நானே இலங்கைக்கெலாம் போயிருக்கும் போது நான் பார்த்தேன் அந்தந்த இடத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு வாழ்கிறதா சாகுறதான்னு தெரியல எல்லோரும் ஒரு நாள் சாவோம் ஆனால் தமிழனுக்காக குரல் கொடுத்து சாகுறோம் இல்லையா அதுதான் பெருசு உலகத்திலேயே மூத்த மொழி நம் தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழை நான் புண்ணியம் அதுவும் திருமாவளவன் அண்ணன் மாதிரி கூட இருக்கிற இதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய பாக்கியம் நான்லாம் ரொம்ப பெரிய பார்க்க நினைக்கிறேன் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அண்ணன் அவர்கள் பழக்கம் நாற்பது வருஷம் பழக்கம் என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு அதனால் நான் வந்து அவர் அண்ணனையும் சொல்ல முடியாது ஏன்னா என்னோட சின்னவர் அப்பானையும் சொல்ல முடியாது என்னோட சின்னவர் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம் அந்த தெய்வம் தான் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் அதில் எந்த மாற்றுக்கருத்தம் எனக்கு கிடையாது என்ன பொறுத்தும் எனக்கு தெய்வம் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் தான் அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது எப்பவும் நான் எப்பவும் சொல்லுவேன் இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணுன்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து ஒரு போன மாதம் இருபத்தஞ்சாந்தேதி டி நகர் டிசி ஏசி இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாங்க கூப்பிட்டு ஒரு லெட்டர் ஒன்று காமிச்சாங்க என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னேன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறது யார் போலீஸ் பாதுகாக்க வேண்டியது யார் போலீஸ் ஆனால் நான் சாவுகிறேன்னு பயப்படலை அவங்க சொன்னாங்க இது மாதிரி நீங்கள் வெளியே வராதிங்க அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் வண்டியில் ஆயுதம் வச்சுருப்பேன் சார் வெட்டும வந்தாலும் அப்படின்னு சொன்னேன் ஏன்னா நான் தமிழன் தூத்துக்குடி தமிழன் வெட்டுவேன் எவன் இருந்தாலும் வெட்டுவேன் பயப்பட மாட்டேன் சொல்லுவாங்க சொன்னாங்க இல்லை இல்லை நீ வெளியே வராதீங்க அப்படின்னு சொன்னாங்க ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா அத்தனை பேர் பேரையும் என் டைரியில் எழுதி வச்சிருக்கேன் யார் யார் எனக்கு எதிர்ப்பு பண்ணுறாங்களோ யார் யார் என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்களோ அத்தனை பேர் பேரை எழுதி வச்சேன் ஒரு வேலை ஒரு வேளை எனக்கு எதுனா ஆச்சுனாக்க இன்றைக்கி வந்து வெளியூருக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு கேன்சல் பண்ணிட்டு வந்த காரணம் எங்கள் அண்ணன் முன்னாடி திருபாவூர் அண்ணன் முன்னாடி நான் சொல்லணும் ஒரு வேளை ஆம்சாங் மாதிரி ஆயிடுச்சுண்ணா போட்டு தட்டுட்டாங்கண்ணா அவ்வளோ ஈஸியாக போட்டுட முடியாது இருந்தாலும் போட்டுட்டாங்கண்ணா எல்லாம் அண்ண திரும்ப அண்ணே டைரியில் எழுதி வச்சுருக்கேண்ணே உங்களுக்காகவே ஒன்று பார்சல் பண்ணி வச்சுருக்கேன் எனக்கு ஒரு ஆபத்துனா நீங்கள் தான் பின்னாடி நீங்கள் பார்க்கணும் இந்த இடத்துல நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா எனக்கு வேறு யாரும் இல்லை நீங்கள் தான் எல்லோரும் நீங்கள் தான் என்னை வந்து சும்மா தொட்டுட்டுலாம் போயிட முடியாது அப்படி தொட்டால் அதுக்காக வேறைய பெரிய விலை கொடுக்கணும் ஒருத்தங்க கூட வீட்டில் குடும்பத்தோடு வாழ மாட்டான் அது பெரிய இது இருக்கணும் இப்போ வந்து இந்த படத்தை பற்றி பேசுகிறேன் ஏன்னா உங்கள் உணர்ச்சி பசப்பட்டு நினைக்கிறேன் இந்த படம் வந்து டைரக்டருக்கு முதல்ல கை தட்டுங்க ஏன்னா ஒரு அற்புதமான படம் பண்ணியிருக்காரு அதே மாதிரி இந்த இலங்கை தமிழர்கள் பற்றி சொல்லணும்னு ஒரு நினச்சாங்களா அதுக்கே ஒரு ஆன்சர் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ஏன்னா யாருக்குமே அது வரல பணம் இருக்கிறவங்களாம் பீரோவில் கொண்டு அடிக்கிட்டே இருக்காங்க இல்லை அண்டர்களை அடுக்கிறாங்களே தெரில ஆனால் படம் இல்லாதவங்க தமிழர்களை வாழ்த்தணும் தமிழர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த வேதாஜி பாண்டியன் அவர்களும் அந்த தயாரிப்பாளர் அவர்களும் இந்த கேமராமேன் சார் அவர்களும் இல்லை இசையமைத்த இசையமைப்பாளர்களும் எடிட்டர்களும் இதில் தொழில் செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி ஏன்னா திருமணம் ரெண்டு மணிக்கு வேறு ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கணும் மூணு மணிக்கு ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கணும் அவரை பேச அவர் கடலூர் போனோம் அவர் நாலு மணிக்கு கடலூரில் இருக்கணும் அதான் உங்களுக்கு ஒரு எளியா பொண்ணு வாங்கிக்கோங்க அப்படின்னு கேட்டேன் எளியா பண்ண செல்லி போயிடலான்னு கேட்டேன் அதனால் சொன்னேன் அதனால் அர்ஜென்ட்டாக பேசினால இந்த பேச்சைத் நான் நிறைவு செஞ்சுட்டு எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்திலேயே இந்தியா தான் மிகப்பெரிய நாடு புண்ணியமான நாடு அதை விட பெருசு தாய் நம் தாய் அம்மா அம்மானு ஒரு குழந்த பிறக்கிறதுக்கு எத்தனை வாட்டி அவங்க அம்மானி கத்துனாங்களோ அதை நம்ம புள்ள பிறந்த போகிற அம்மா அம்மானு நம்ம சொல்கிறது இல்லை ஏன்னா அம்மாவை கொள்றான் பணத்துக்காக அது இல்லாமல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன மாதிரி தாயை மதிங்க தாயை மதிச்சு மட்டெல்லாம் தலை நிமிர்ந்து வாழ முடியும் அந்த தந்தையும் தாயும் மதி தந்தையை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருந்தாங்க ரொம்ப அற்புதம் அந்த பாடலாசியில் வந்திருக்காரன் அதுக்கு உண்மையிலே ஒரு கைத்தல் தரலாம் உண்மையிலே சூப்பர் தந்தை பற்றி ஒரு பாட்டு எழுதிட்டாரு அந்த தாயும் தந்தை வணங்குங்க எல்லாத்துக்கும் மேல தமிழை வணங்குங்க தமிழ் தான் உலகத்திலே மூத்த மொழி எந்த நாட்டுல போனாலும் சரி மாடம் மாணி தான் சொல்லுது நம்ம காதை அடிச்சா ஓமுங்கிறது தான் சொல்லுது கடல் அலையில போனாலும் தமிழ் தான் பேசுது எல்லா உயிரினமும் தமிழ் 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 தான் பேசுது அந்த தமிழனா பிறந்திருக்கிறது பெரிய கொடுப்பனை அது மாதிரி திருமான மாதிரி ஆளு அவங்க கூட நம்ம இருக்கிறது அதை விட பெருமை அந்த தமிழ் வாழ்க தமிழ் வெல்க தமிழன் ನಂದೀ ತಿ ನಂದಿ ಜೈ ಹಿಂದ್